அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கீழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனில் இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவில் உள்ள சில முக்கிய விஷயங்கள் குறித்து நாம் தெரிந்து கொள்கின்ற ஒரு அடிப்படையிலே இந்த ஒளிபரப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு 21வது ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலேயே அல்லாஹு தாலா தொழுகை என்கின்ற அந்த வணக்கம் குறித்து சொல்கிறான். அக்கிமி ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். தொழுகையை கடைபிடியுங்கள் என்று குறிப்பிடுகிறான். உலகத்திலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தொடர்ந்து அதற்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய லட்சக்கணக்கான நபிமார்களும் தன் சமுதாய மக்களுக்கு தொழுகை குறித்து உண்டான ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவருடைய தொழுகை தன்னை படைத்த ரட்சகனாகிய அல்லாஹ்விடத்திலே உரையாடுகின்ற ஒன்று என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் கட்டிவிட்டால் தொழக்கூடிய அடியாருக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியிலே உண்டான ஒரு தொடர்பு, ஒரு சம்பாஷணை, ஒரு பேச்சுவார்த்தை என்கின்ற அடிப்படையிலே இந்த தொழுகை அமைய பெற்றிருக்கிறது என்று குறிப்பிடுவார்கள். எனவே நீங்கள் தொழுகையிலே தக்பீர் கட்டி விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு முன்பாக அல்லாஹ் இருப்பதை போன்று நீங்கள் பாவித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை நீங்கள் பார்ப்பதை போன்று பாவித்துக் கொள்ளுங்கள். நமக்கு முன்பாக தொழுகையிலே அல்லாஹ் இருக்கிறான், நம்முடைய தொழுகையை பார்க்கிறான் என்று நீங்கள் முடிவு செய்து கொண்டு நீங்கள் தொழுங்கள். இல்லம் தக்குன் தராஹு ஃபஇன்னஹு யராக்க, உங்களுடைய பார்வைக்கு அல்லாஹ் இருப்பதை போன்று உண்டான ஒரு தெளிவு கிடைக்கவில்லை என்றாலும், புலப்படவில்லை என்றாலும், புரியவில்லை என்றாலும், இன்னஹு யராக்க, அல்லாஹ் உங்களை பார்க்கிறான், அது நிச்சயமான ஒன்று. உங்கள் கண்களுக்கு அல்லாஹ் புலப்படவில்லை என்பதனால் அல்லாஹ் இல்லை, அல்லாஹ் பார்க்கவில்லை என்று சொல்ல முடியாது. அல்லாஹ் ஏனைய வஸ்துக்களின் மீதும் சக்தி பெற்றவன். எனவே அல்லாஹ் உங்களை பார்க்கிறான், அது நிச்சயம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை குறித்து உண்டான அந்த நிலைப்பாட்டை குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
குர்ஆனிலே பல இடங்களிலே வாகீமு ஸலாத்த வாகீமு ஸலாத்த என்று அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப இந்த தொழுகையை குறித்து ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நீங்கள் பேணித் தொழுங்கள், இப்படியெல்லாம் அல்லாஹு தாலா வழிகாட்டி கொண்டிருக்கிறான், வலியுறுத்தி கொண்டிருக்கிறான். ஒரு மனிதருடைய வாழ்க்கையிலே அவருக்குண்டான இந்த உலக வாழ்க்கை முடிந்ததற்கு பின்பாக கேள்வி கணக்கு கேட்கப்படுகின்ற போது ஒருவர் தொழுகை உண்டான, அதாவது தொழுகை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அவர் சரியாக நடந்து கொண்டார் என்று சொன்னால் அவருக்கு கேள்வி கணக்கே இல்லாமல் போவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. தொழுகை, ஒருவருடைய தொழுகை சரியாக அமைந்து விட்டது என்று சொன்னால் அவருக்கு ஏனைய கேள்விகளுமே இலகுவாக போய்விடும். எனவே தொழுகை விஷயத்திலே சரியாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நயவஞ்சகர்கள் குறித்து சொல்கின்ற போது இதா காமு இல சொலாத்தி கானு குசாலா என்று குறிப்பிடுகிறான். அவர்கள் தொழுகைக்காகவே நின்றுவிட்டால் சோம்பேறிகளை போன்றிருப்பார்கள், சோம்பேறிகளாக மாறிடுவார்கள். தொழுக வேண்டும் என்று சொன்னால் நயவஞ்சகர்கள், முனாஃபிக்கின்கள் ஒரு மாதிரி சோம்பலை வெளிப்படுத்துவார்கள், ஒரு மாதிரி அசாதாரண நிலையை வெளிப்படுத்துவார்கள், ஒரு மாதிரி உண்டான சடைவை வெளிப்படுத்துவார்கள். முஃமின்கள் தொழுகை குறித்து சொன்னால் உற்சாகமாக இருப்பார்கள், அதற்காக வேண்டி தங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வார்கள் என்றெல்லாம் தொழுகை குறித்து முஃமின்களுக்கும் முனாஃபிக்கின்களுக்கும் மத்தியிலே உண்டான வித்தியாசத்தை நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகைக்காக வேண்டி வாங்க சொல்லப்பட்டு விட்டால் அவருடைய முகமெல்லாம் ஒரு விதமாக மாறுதல் அடைந்துவிடும், முகமாற்றம் அடைந்துவிடும். எப்போது இந்த தொழுகையை அமானிதத்தை நாம் நிறைவேற்றி முடிக்கப் போகிறோம் என்பது போன்ற உண்டான நிலைக்கு வந்து விடுவார்கள். தொழுகையை ஒரு அமானிதமாக அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு அமானிதம், அதை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நிலைப்பாடு இப்படி இருக்கும் என்று அந்த வரலாறுகள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறத. இந்த அடிப்படையிலே தான் அல்லாஹ் இந்த ஜுசுவிலே துவக்கத்திலேயே அகிமிஸ் ஸலாத்த, தொழுகையை கடைபிடிப்பீராக என்று சொல்லிவிட்டு அந்த தொழுகை என்னவெல்லாம் உனக்கு மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்ல வருகின்ற போது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹஷாயி வல் முன்கர், தொழுகை நிச்சயமாக தொழுகையானது ஈனச் செயல்களிலே இருந்தும் தீமைகளிலே இருந்தும் தடுத்து விடுகின்றது என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான்.
ஒருவருடைய தொழுகை பாவங்களின் பக்கம் சாய்வதிலே இருந்து அவரை பாதுகாக்கிறது. ஈனச் செயல்கள், அருவருக்கத்தக்க செயல்கள் என்று என்னவெல்லாம் இருக்கின்றனவோ அதையெல்லாம் ஒரு தொழுகையாளி செய்ய வேண்டும் என்று வருகின்ற போது நாம் தொழுகிறோம், அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு உள்ளுணர்வு அவருக்கு ஏற்படும். இது மாதிரி உண்டான ஒரு நிலைப்பாட்டை தொழுகையாளிகள் அறிந்து கொள்வார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அருவருக்கத்தக்க விஷயங்களிலே இருந்து தொழுகை உங்களை பாதுகாக்கும், பாவங்களிலே இருந்து தீமைகளிலே இருந்து உங்களை தடுத்துவிடும் என்று அல்லாஹு தாலா தொழுகையை குறித்து இப்படி தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை குறித்து உண்டான தெளிவான விஷயத்தை இந்த சமுதாயத்திற்கு தொன்று செய்திருக்கிறார்கள். இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக தொழுகையானது ஈனச் செயல்களிலே இருந்தும் தீமைகளிலே இருந்தும் தடுத்துவிடும் எனும் இந்த தொடர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய தொழுகை அவரை வெட்கக்கேடான விஷயங்களிலே இருந்தும் பாவங்களிலே இருந்தும் தடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் தொழுது தொழுகையே இல்லை என்று குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். தமிழ்மொழி தொகுப்புகளிலே இந்த வரலாறு இடம்பெற்றிருக்கிறது. ஒருவருடைய தொழுகை பாவத்திலே இருந்தும் அருவருக்கத்தக்க விஷயங்களிலே இருந்தும் வெட்கக்கேடான விஷயங்களிலே இருந்தும் அவரை தடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய தொழுகை அங்கீகாரம் பெறாத ஒரு தொழுகை. சும்மா ஏதோ தக்பீர் கட்டி ஓதி குனிந்து சஜிதா செய்து நிமிர்ந்து சலாம் சொல்லி இப்படி ஒரு சடங்கு சம்பிரதாயமாகத்தான் அமையப்பட்டனவே தவிர அது முறையான ஒரு தொழுகையாக இல்லை. முறையான தொழுகையை எவர்கள் தொழுதார்களோ அவர்கள் வெட்கக்கேடானவைகளில் இருந்தும் அருவருக்கத்தக்க விஷயங்களில் இருந்தும் மானக்கேடான விஷயங்களில் இருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இன்னும் ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒருவருடைய தொழுகை அவரை வெட்கக்கேடான செயல்களில் இருந்தும் பாவங்களிலே இருந்தும் தடுக்கவில்லையானால் அவர் அல்லாஹுடைய அருளிலே இருந்து தூரமாகிக் கொண்டே இருக்கின்றவர். அப்ப எப்ப நம்ம பாவத்திலிருந்து மீட்சி வரலையோ, பாவத்திலிருந்து விலகி வரலையோ, அப்போ அல்லாஹ்வுக்கு நமக்கு மத்தியில் உண்டான அந்த தொடர்பு தொலைதூர தொடர்பாக போயிருச்சு. அல்லாஹ்வுடைய அருளிலே இருந்து நாம தூரமாய்க்கிட்டே போறோம்.
துவா கேட்போம், தேவைகளை சொல்வோம், மன்றாடுவோம், எந்த கபூலியத்தும் இருக்காது. ஏன் தொழுதுத்தானே துவா செஞ்சோம் அப்படின்னா, தொழுத தொழுகையே தொழுகையாக இல்லையே, தொழுகையே அங்கீகாரத்தை பெற்றுத் தரவில்லையே. அங்கீகாரத்தை பெறாத ஒரு வணக்கத்தை, ஒரு இபாதத்தை செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே எப்படி நீங்கள் சன்மானத்தை எதிர்பார்க்க முடியும்? எனவே ஒருவருடைய தொழுகை அவரை பாவங்களிலே இருந்து தடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் அல்லாஹ்வுடைய அருளை விட்டு தூரமாகிக் கொண்டே இருக்கிறார். இதுதான் அதற்கு உண்டான நிதர்சனமான தெளிவு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, அப்படிப்பட்ட தொழுகை என்பது வாழ்க்கையிலே ஒவ்வொரு இஸ்லாமியருக்கும் உண்டான ஒரு முக்கியத்துவமான ஒன்று என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த தொழுகையை அல்லாஹ் நமக்கு அமானிதமாக தந்திருக்கிறான். அதை வாங்க சொல்லப்பட்டவுடன் அந்த அமானிதத்தை முறையாக தொழுது அல்லாஹ்விடத்திலே ஒப்படைப்பு செய்ய வேண்டும். அதுதான் அமானிதத்தை, அடைக்கலை பொருளை சரியாக செய்ததற்கு உண்டான ஒன்றாக அமையும் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஜுசுவிலே அல்லாஹ் தஆலா சூரத்து ரூம் என்று ஒரு அத்தியாயத்தை இறக்கியிருக்கிறான். அந்த ரூம் என்பது கிழக்கு ரோமாபுரியை எடுத்துக்கொள்ள முடியும். 30வது அத்தியாயமாக இந்த சூரத்து ரூம் என்கின்ற இந்த அத்தியாயம் இறக்கப்பட்டிருக்கிறது. இந்த அத்தியாயத்திலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், அலிஃப் லாம் மீம் குலிபத்திர் ரூம், கிழக்கு ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்டது. ஃபி அதுனல் அருளி வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயகலிபூன், அண்மையில் உள்ள பிரதேசத்திலே வெற்றி கொள்ளப்பட்டது. இருப்பினும் அவர்கள் தம் தோல்வி கண்ட பின்னர் விரைவில் வெற்றி பெறுவார்கள். அதுவும் எவ்வளவு காலத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபி பில்இ சினீன், இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே அந்த வெற்றி அமைய பெறும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அருமையானவர்களே, ரோமாபுரி ஒரு கட்டத்திலே பாரசீகத்தின் மூலமாக வெற்றி கொள்ளப்பட்டு விடுகிறது. பாரசீகர்கள் வெற்றியடைந்து விடுகிறார்கள். ரோமாபுரி தோற்று விடுகிறது. ரோமாபுரியிலே வாழ்கின்றவர்கள் அல்லாஹுடைய வேதத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள். வேதக்காரர்கள் அப்படின்னா சொல்றோமா இல்லையா? இணை வைக்காத ஒரு அல்லாஹ் என்கின்ற கொள்கையிலே பிடிப்புள்ள வேதக்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை கொண்டதுதான் கிழக்கு ரோமாபுரி. அந்த கிழக்கு ரோமாபுரியை நெருப்பை வணங்கி வழிபடுகின்ற பாரசீகர்கள், மஜூசிகள் வெற்றி கொள்கிறார்கள்.
ரோமாபுரி என்பது அல்லாஹ் ஒருவன் என்கின்ற கொள்கைப்படி குர்ஆனுக்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய மக்கள் கொண்ட ஒரு நாடு. பாரசீகம் என்பது நெருப்பு வணங்கிகள், பல்வேறு சிலைகளை வணங்கி வழிபடக்கூடியவர்கள், முஷ்ரிக்கீன்கள் என்கின்ற நிலையிலே உள்ளவர்கள் வாழ்கின்ற ஒன்று. இப்போ ஒரு ரோமாபுரி, கிழக்கு ரோமாபுரி பாரசீகர்கள் மூலமாக வெற்றி கொள்ளப்படுகின்ற போது மக்காவில் இணை வைத்து வாழக்கூடிய அந்த முஷ்ரிக்கீன்கள் சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னு சொன்னா, மக்காவில் இணை வைத்து வணங்குறாங்கல்ல, அவங்கள மாதிரி தான் பாரசீகர்களும் பல தெய்வ கடவுள் கொள்கை கொண்டவர்கள், பல சிலைகளை வணங்கி வழிபடக்கூடியவர்கள். இவர்களும் மக்காவாசிகளுடைய நம்பிக்கையும் ஒரு சேர அமையப்பெற்றது. அதே வேளையிலே கிழக்கு ரோமாபுரியிலே வாழ்ந்து வருகிறார்களே அல்லாஹ் ஒருவன் என்ற கொள்கையிலே உள்ளவர்கள், குர்ஆனுக்கு முன்பாக இறக்கி அருளப்பட்டிருக்கூடிய அந்த வேத அடிப்படையிலே வாழக்கூடிய மக்கள் வேதக்காரர்கள் என்றுதான் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இந்த வேதக்காரர்களை முஸ்லிம்கள் சற்று கருணையோடு பார்ப்பார்கள். ஏனால் முஸ்லிம்களுடைய கொள்கையும் வேதக்காரர்களுடைய கொள்கையினுடைய நிலைப்பாடும் ஒரே மாதிரியாக, அல்லாஹ் ஒருவன் என்கின்ற நிலைப்பாடு. பாரசீகர்களும் மக்காவிலே முஷ்ரிக்கீன்களாக பல தெய்வங்களை சிலைகளை வைத்து வணங்கி வழிபடுகின்றார்களே, அவர்களுடைய கொள்கை கோட்பாடுகளும் ஒரே மாதிரி. இவங்களும் பல தெய்வ கொள்கை உள்ள ஆளுங்க. யாரு? மக்காவில் உள்ள ஆட்களும் முஷ்ரிக்கீன்களும் பாரசீகர்களும் பல தெய்வ கொள்கை உள்ளவர்கள். எனவே மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் சந்தோஷப்பட்டாங்க. உங்களை மாதிரி கொள்கை உள்ள அந்த கிழக்கு ரோமாபுரியை எங்களை ஒன்றிணைத்த கொள்கை பிடிப்புள்ள பாரசீகர்கள் வெற்றி கொண்டு விட்டார்கள் என்று சந்தோஷப்பட்டார்கள். அப்படி சந்தோஷப்பட்ட நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் சொன்னான், குலிபத்திர் ரோம். அல்லாஹ் சொன்னான், ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்டது என்ற இந்த அத்தியாயத்தை இறக்குகிறான். அப்படி இறக்கிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ஃபி அத்னல் அர்தி வஹும் மின் பஅதி கலபிஹிம் சயகலிபூன். பக்கத்தில் உள்ள பிரதேசத்தில் வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. இருப்பினும் அவர்கள் தாம் தோல்வி கண்ட பின்னர் மீண்டும் அவர்கள் வெற்றி கொள்வார்கள் என்று அல்லாஹு தஆலா சொன்னான். இந்த அத்தியாயம் இறக்கி வைக்கப்பட்ட போது முஸ்லிம்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. முஸ்லிம்கள் வேதக்காரர்களை ஒன்றித்து வாழக்கூடியவர்கள், வேதக்காரருடைய கொள்கையினுடைய அமைப்பிலே வாழ்கின்றவர்கள்.
அந்த அடிப்படையிலே நம்மள மாதிரி கொள்கை பிடிப்புள்ள ஆட்கள் மீண்டும் வெற்றி பெறுவார்கள் என்று சந்தோஷத்தில் இருந்தார்கள். மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் கேட்டார்கள், அபூபக்கர் அவர்களே, ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது, ஆனால் உங்களுடைய முகம்மது சொல்கிறாராமே, மீண்டும் இந்த பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டு ரோமர்கள் வெற்றி அடைவார்கள் சொல்றாங்களாமே அப்படின்னு மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் இணை வைப்பாளர்கள் அபூபக்கரிடத்திலே வந்து கேட்கிறார்கள். அப்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வது உண்மைதான் என்று பதிலளித்தார்கள். அந்த சொன்ன வாக்கின் அடிப்படையிலே சில ஆண்டுகளிலேயே அந்த வெற்றியை அல்லாஹ் வழங்கினான் என்பதை பார்க்க முடிகின்றது. அல்லாஹு தாலா ரோமர்கள் அதாவது தோல்வி கண்டார்களே, அந்த ரோமர்கள் வெற்றி கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த சொன்ன செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பாக ரோமர்கள் மூலமாக பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது. முஸ்லிம்கள் எல்லாம் சந்தோஷமடைந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பாக ரோமாபுரி தோல்வி அடைந்த போது அல்லாஹ் சொன்னான், மீண்டும் ரோமாபுரி ரோமர்கள் வெற்றி பெறுவார்கள், அது முஸ்லிம்களுக்கு சந்தோஷத்தை தரும் என்று சொன்னான். மக்காவிலே இருந்தபோது இந்த வசனம் இறக்கப்பட்டது. மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பாக அதே கிழக்கு ரோமாபுரி மீண்டும் வெற்றி வாகை சூடி தங்களுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. இதைத்தான் குர்ஆனுடைய அற்புதத்துக்கு உண்டான எடுத்துக்காட்டாக சொல்வார்கள். குர்ஆன் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை சொல்லும். அப்படி சொல்லிய செய்திகளிலே ரோமாபுரியினுடைய வெற்றியையும் ஒன்றாகத்தான் குர்ஆன் சொல்லியது. பின்னர் வருகின்ற காலத்திலே ரோமர்கள் வெற்றி கொள்வார்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் சொன்னதை போன்றே மக்காவிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது தோல்வியை சந்தித்த அந்த கிழக்கு ரோமர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்ததற்கு பின்பாக வெற்றி பெற்றார்கள். பாரசீகர்களை வெற்றி பெற்று ரோமாபுரி வெற்றி சூழ்நிலையை கண்டது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மதீனாவுடைய வாழ்க்கைக்கு உண்டான காலகட்டத்திலே இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதைத்தான் சொல்வார்கள், குர்ஆன் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை சொன்னால் அது நடக்கும், அது உண்மைதான் என்பதற்கு இந்த வசனத்தை ரோமாபுரியை ஒரு சான்றாக சொல்வார்கள். குர்ஆன் வருங்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னால் அது உண்மைதான் என்பதற்கு இந்த ரோமாபுரியுடைய வெற்றி ஒரு எடுத்துக்காட்டாக அமைய பெற்றிருக்கிறது என்பதை நான் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஆக அருமையானவர்களே, முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்காவது இடத்திலே முஸ்லிம்கள் அநீதிக்குள்ளாக்கப்பட்டால், அநியாயமாக பாதிக்கப்பட்டால், அநியாயமாக சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டால், முஸ்லிம்கள் மீது போர் தொடுக்கப்பட்டால் நாம் கவலைப்படுவது நியாயமான ஒன்றுதானே, இனப்பற்று. அதே போன்று அன்றைக்கு மக்காவிலே இருந்தபோது முஸ்லிம்கள் தங்களுடைய இன ரீதியான உண்டான அந்த பற்றின் அடிப்படையிலே ரோமாபுரி மக்கள் மீது இரக்கப்பட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், இன்றைக்கு தோல்வியை கண்ட ரோமாபுரி மீண்டும் பாரசீகர்களை வெற்றி கொள்ளும் என்ற செய்தியை அல்லாஹ் சொன்னான். அந்த அடிப்படையிலே அன்றைக்கு முஸ்லிம்கள் ரோமாபுரி வெற்றி கொள்ளப்பட்ட போது, ரோமாபுரி வெற்றி அடைந்த போது சந்தோஷப்பட்டார்கள். மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் கவலைப்பட்டார்கள். நம்மளை மாதிரி பல தெய்வ கொள்கை உள்ள ஆளுக்க தோத்துட்டாங்களே, குர்ஆன் சொன்னது உண்மையா நடந்து போச்சே அப்படிங்கிற மாதிரி மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் தாங்கள் அடைந்த அந்த கவலையை வெளிப்படுத்தும் முகமாக அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொடுத்தான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனை ஓதி அதில் வருகின்ற வரலாறுகளை நம்முடைய வாழ்க்கைக்கு உண்டான பாடமாக எடுத்துக்கொண்டு, வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள்பாலிப்பானாக. இந்த நிகழ்ச்சியினுடைய ஒளிபரப்புக்கு முன்பாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு கீழக்கரை Al Bayyinah School சார்பாக தக்க சன்மானங்கள் வழங்கப்பட இருக்கின்றன. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆன் உடையவர்களாகவே, குர்ஆனுடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்களாகவே நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.